மேரேஜ் விஷயம் பற்றி நான் இன்னொரு விஷயம் கூட நான் வந்து உங்களோட யூடியூப்பில் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ரொம்ப ஏழை குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நினைக்கிறோம். ஒரு பொண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடச்சிது. பொண்ணுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். சித்தப்பா வந்து நான் தான் அதுக்கு இன்சார்ஜாக கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். நாங்கள் சொன்னோம் எங்களுக்கு எந்த விதமான டிமாண்டும் கிடையாது, பொண்ணு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்கிறேன், ஓகே, வேலைக்கெல்லாம் போகலைங்கிறேன், ஓகே, எங்களுக்கு பரவாயில்ல. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த பையனும் பொண்ணும் பேசிக்கணும்னு சொன்னோம். அவர் சொன்னார், ஆமாம் நாங்கள் ரொம்ப ஏழைங்கிறதுனால அவளுமே இந்த மேரேஜ் விஷயம் பற்றி பையன்கிட்ட பேசணும்னு சொன்னால் நீங்கள் உங்கள் பையனோட நம்பரை கொடுங்கன்னு கேட்டார். நாங்கள் கொடுத்தோம். பொண்ணோட நம்பரை எங்களுக்கு அனுப்பிச்சார். அவங்க ரெண்டு பேரும் பேசுனாங்க. ஒரு மறுநாளோ என்னவோ அந்த பொண்ணு வந்து என் பையனுக்கு இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரு கௌரவமான ஆம்பளைய நான் பார்த்ததே இல்லை, எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க என்கிட்ட அப்படின்னு, ரியலி I love you, எனக்கு வந்து I look forward to marrying you அப்படி இப்படின்னு எல்லாம் அவள் அனுப்பிச்சிருந்தா. அப்புறமா வந்து கொஞ்சம் தமிழ்லையும் அவள் எழுதி அனுப்பிச்சிருந்தா. என் பசங்களுக்கு யாருக்கும், என் ஹஸ்பண்டு என் பசங்க யாருக்குமே தமிழ்லாம் படிக்க தெரியாது அப்படின்னு என் பையன் வந்து அதை எனக்கு அனுப்பிச்சிருந்தான். நான் இதுக்கு நடுப்புற நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த காலத்துக்கு ரொம்ப ரெலவெண்ட் இது. என் பையங்களுக்கு எங்கள் வீட்டில் எதுவுமே ஓப்பனாக பேசுவோம். நான் சொல்லி கொடுத்துருக்கேன், செக்ஸை பற்றி யார்கிட்டையும் பேசக்கூடாது, நீ உன் பொண்டாட்டி கிட்ட மட்டும்தான் பேசலாம், அது உன் தட்டு உன் சாப்பாடு, நீ தைரியமாக சாப்பிடலாம், அவ்வளோதான். மற்ற பெண்ணுங்கள் எல்லாருமே உன் கண்ணுக்கு அம்மாவாக தெரியணும், சகோதரியாக தெரியணும். அது தெரியலைன்னா உன்னை நான் வளர்த்த விதம் சரியில்லைன்னு நான் அவமானத்தில் சுருங்கி போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என் பையங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்டு, ஸ்கூல் படிக்கிற காலத்திலிருந்து உண்டு, எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க. உங்களுக்கு தெரியும், பெண் குழந்தைகளுக்கு பாத்ரூம்ங்கிற தேவை நிறைய இருக்கும். ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல தான் எங்கள் வீடு, அதனால பசங்க எல்லாம் பொண்கள்லாம் வருவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் என் பையன் ஒரு இன் சென்டிமீட்டர் கூட யார்கிட்டையும் தப்பாலாம் பேச மாட்டான். அந்த பொண்ணு அந்த மாதிரி எழுதி அனுப்பிச்சோன்னே அவன் வந்து எங்களுக்கு அதை ஃபார்வேர்டு பண்ணி, அம்மா நான் என்ன செய்யணும்னு கேட்டான். நான் சொன்னேன், you talk to my parents, they only wanted daughter in law very badly, அதனால I want a family, அதனால நீ வந்து என் அப்பா அம்மாட்ட பேசுன்னு சொல்லுன்னு சொன்னேன். நான் ஒரு டூ டேஸ் கழித்து என் பையன் வந்து அர்ஜென்ட்டாக என்னை கூப்பிட்டான்.
அதாவது நாங்கள் பேசிக்கிறதுங்கிறது ராத்திரி மட்டும்தான். அதர்வைஸ் டே டைமில் ஏதாவது ஆட் டைமில் கூப்பிட்டான்னா சம்திங் சீரியஸ்னு அர்த்தம். என் பையன் நான் கோவிலில் இருக்கேன், சிக்ஸ் தேர்ட்டிக்கு கூப்பிட்டான் என்ன. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. நான் வெளியில் வந்து என்ன கண்ணு என்னன்னு கேட்டேன். என் பையன் சொன்னான், அம்மா அந்த பொண்ணு வந்து பெரிய ஸ்கேம் அம்மா, அதனால நீ வந்து இனிமேல் ஃபர்தராக அவகிட்ட பேசாத, அவள் வந்து உனக்கு ஏதாவது பணம் கிணம் கேட்டு ஃபோன் பண்ணாள்னா நீ வந்து அதை செய்யாத, அவளுக்கு எதுவும் கொடுக்காத, நீ அப்பா கிட்ட ஹேண்டில் பண்ண சொல்லு மேட்டரைன்னு சொன்னான். ஏன்னா நான் கொஞ்சம் இமோஷ்னலுங்கிறதுனால என் பையன் வந்து அப்பா கிட்ட சொல்லி ஹேண்டில் பண்ண சொல்லு, you don't attend the காலுன்னு சொன்னான். நான் அப்புறமா பேசுகிறேம்மா, இப்போ நான் ஆஃபீஸில் அர்ஜென்ட் மீட்டிங்கில் இருக்கேன்னு கட் பண்ணிட்டான். அப்புறமா நைட் அவன் ஃபோன் பண்ணும்போது சொன்னான், அந்த பொண்ணு வந்து அவனுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அம்மாவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கு, எனக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் அர்ஜென்ட்டாக வேணும், என்கிட்ட முப்பதாயிரம் இருக்குது, அக்கம் பக்கத்தில் நான் இருபதாயிரம் திரட்டிட்டேன், எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீ அனுப்பிச்சி வையின்னு கேட்டாலாம். என் பையன் என் பையன் அதில் எல்லாம் ரொம்ப உஷாராக இருப்பான். என் பையன், என் ஹஸ்பண்ட், என் சின்ன பையன் எல்லாருமே. நான் தான் அசடு. நான் ஏமாந்த கதையெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன். இது ஸ்கேமுமான்னு சொல்லிட்டான். எங்களுக்கு அவங்க திருவண்ணாமலையில் இருக்காங்கன்னு சொல்லி அட்ரஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நீ வந்து எங்கள் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க திருவண்ணாமலையில் இருக்காங்க, நீ வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணுன்னு நீ சொல்லியிருக்கலாமே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னேன். உன்னை இன்வால்வ் பண்ண வேண்டான்னு தாம்மா நான் எந்த டீட்டெயிலுமே சொல்லலைன்னு சொன்னான். இந்த மாதிரி ஸ்கேம் அதே பொண்ணோடது வேற வேற பேர்ல நிறைய தடவை Iyer Iyengar matrimony, Iyer matrimony, Madhyamar matrimony இந்த மாதிரி இதில் நிறைய அப்லோட் ஆயிருக்கு. அந்த பொண்ணோட ஃபோட்டோ, ஃபோன் நம்பர், அவங்க சித்தப்பாவோடது எல்லாத்தையும் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு கேங்கே இப்படி வேலை செய்யுது. என் பையன் மட்டும் கொஞ்சம் அசடு கிசடு வழிஞ்சிருந்தான்னா கண்டிப்பாக இதை வச்சு அவனை பிளாக்மெயில் பண்ணியிருப்பாங்க. அது என் பையன் எல்லாம் அதுல எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருப்பான். எந்த வரைக்கும் பேசணுமோ அந்த வரைக்கும் தான் பேசுவான். இது கூட நீங்கள் உங்களோட யூடியூப்ல பேசணும்னு நான் நினைக்கிறேன்.